ஆத்மநக்கம் கிருஷ்ணகிரியை சேர்ந்த நபருக்கு அவர்களுக்கு ஏற்கனவே ஆத்மா சம்பந்தப்பட்ட தொல்லைகள் இருந்தது. பூஜைகள் சில தாயத்துகள் கொடுத்த பேருக்கு மாற்றம் கிடைத்தது. நிரந்தரமாக ஏவல், பில்லி, சூனியம், டாகினி, மோகினி, காட்டேரி, இல்லி, இல்லாச்சி ஏறக்கூடிய துஷ்டமாக சக்திகள் விலக வேண்டும் என்பதற்காகவும், அவர் இல்லத்தில் இருந்த மந்திர தந்திர சூட்சுமங்களை உடைக்க வேண்டும் என்பதற்காகவும், அவர் குறி சொல்லக்கூடிய இடத்திலே இருக்கக்கூடிய பிசாசுகளை விரட்டுவதற்காகவும் அஷ்டபந்தனம் எனக்கூடிய, அஷ்டம் என்றால் எட்டு, எட்டு வகையான எட்டு மூலைக்கு எட்டு வந்தனங்களை வைத்து செய்வார்கள். இந்த காலத்திலே நான்கு மூலைக்கு நாலும் வாசப்படி கொரணும். ஆக ஐந்து குடுவைகளானது தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த ஐந்து குடுவையிலே ஒவ்வொரு குடுவையிலும் ஒவ்வொருயான சக்திகளை, அதுக்கான எந்திரம், அதுக்கான மை, அதுக்கான மூலிகை, வசிய பொருட்கள், கோமதி சக்கரம், சோழி, லக்ஷ்மி சோழி மற்றும் மயான பூஜை செய்யப்பட்ட விபூதி, இது மாதிரியான சக்திகளை ஒட்டி மயானத்தில் வைத்து பூஜைக்கப்பட்டு குடுவை கட்டப்பட்டுள்ளது. இந்த குடுவையானது இல்லத்திலே நான்கு மூலைக்கு புதைத்து வைக்கும்போது யார் நமக்கு எந்த வகையான மந்திரங்கள் செய்தாலும், எந்த வகையான சூனியங்கள் செய்தாலும், ஏவல் பில்லி சூனியம் செய்தாலும் இவை நம்மை அண்டாத இருப்பதற்காக இந்த அஷ்டபந்தன குடுவை ரெடி செய்யப்பட்டுள்ளது. இதை வாங்கி வைப்பவர்களுக்கு, எனக்கு இருபது வருஷமாக பத்து வருஷமாக ஏவல் பிரச்சனை இருக்குது, செய்வன பிரச்சனை இருக்குது, எந்த கோயிலுக்கு போய் சரியாகலை அப்படின்பவர்களுக்கு இதை வைத்து வழிபாடு செய்யும் போது மாற்றம் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமில்லை. இது பலன் பெற்றவர் பலர் உள்ளார்கள். அதை இந்த நேரத்தில் மக்கள் நலனுக்காக அடியேன் பகிர உள்ளேன். அதே போல் இந்த ஒவ்வொரு குடுவையிலும் மூன்று மூன்று தெய்வங்களுடைய யந்திரங்கள், அதாவது ஒன்றாம் நம்பர், ரெண்டாம் நம்பர் சைவம், அதாவது பார்த்தீங்கன்னா எலுமிச்சை வழியை மட்டும் தரணும். மூணாம் நம்பர், நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பருக்கு ஐந்து குடுவைகளுக்கு அந்த மூணு நம்பர்களுக்கு கோழி பலி கொடுத்து புது செய்யப்படுகிறது. அந்த முறையாக புதுசை செய்பவர்களுக்கு அவருடைய குடும்பத்திலே எல்லா வகையான வளங்களும் எல்லா வகையான மாற்றமும் கிடைக்கும் என்பது எந்த ஒரு சந்தேகமில்லை. இது வந்து வராகி காளியோட துணை கொண்டு எல்லா வகையான சக்திகளும் நமக்கு பெருக வேண்டும், எல்லா வகையான வளங்களும் நமக்கு பெருக வேண்டும் என்பதற்காக மக்கள் நலன் கருதி செய்யப்படக்கூடிய ஒரு ஆத்ம பூஜை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது மூலிகை என்னக்கூடிய நவ மூலிகை என்னக்கூடிய ஒம்பது வகையான மூலிகைகள், ஜனவசியம், பணவசியம், தொழில் வசியம், குடும்ப வசியம், குடும்ப அந்யுன்யம் மற்றும் சர்வ தேவதா வசியம் அதற்குரிய வசியங்களையும், அதே போல் லக்ஷ்மி இருக்கக்கூடிய கோம சக்கரம், சோழி போன்ற பொருட்களை வைத்து இந்த குடுவையான கட்டப்பட்டது. இதை வைத்து வழிபாடு செய்யும் போது, அதாவது நம்ம இல்லத்திலே நான்கு மூலைக்கு வைக்கலாம். அப்படி புதைக்க முடியாதவர்கள் மேலே நாலு மூலையிலும் ஆணி அடித்து அதை கட்டி வைத்திருந்தால் எப்படிப்பட்ட சத்துருக்களும் விலகும். சிவாய நமக, நமசிவயம். வாழ்களுடன்.